என்ன எல்லாரும் சேர்ந்து அன்னபூர்ணி அக்காவை கொல்லணும்னு பாக்குறீங்களா? நான் விட மாட்டேன். காயத்ரி, இங்க பாரு, நீங்க எல்லாரும் இவ்வளவு எழுப்பியும் அக்கா கண்ணு முழிக்கல. கல்யாணம் ஆச்சுன்னு வை, அந்த சந்தோஷத்துல கண்ணு முழிச்சிருவாங்க. வா, மணவரைக்கு போலாம் வா.
அம்மா, கண்ணு முழிச்சு பாருமா.
சிவா, என்ன சிவா, அம்மாக்கு என்னதான் ஆச்சு சிவா? அம்மா, அம்மா ஏன் இன்னும் கண்ணு முழிக்க மாட்டாங்க சிவா?
பெரியமாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. நம்ம ஹாஸ்பிடல் தான் கூட்டிட்டு போகணும் ஆறுமுகம். இரு, நான் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்றேன். மாமா, போன் கொடுங்க மாமா.
சரி,
இந்தாங்க.
என்ன சிவா? காயத்ரி, இதுக்கு மேல நீ பொறுமையா இருந்தேன்னு வையே, உங்க அம்மாவை நீ அக்கா கண்ணு முழிச்சிருவாங்க பாரு. ஆறுமுகம், அவளை விடுப்பா. ஆமா, எந்திரி. ஏய், தள்ளுறி. வா.
காயத்ரி, காயத்ரி, மகா, அண்ணி கண்ணு முழிக்கட்டும், கொஞ்சம் பொறுமையா இரு.
யோ, வாய முடியா, உனக்கு என்னையா தெரியும்?
உட்காருங்கம்மா.
மாலை போடுமா.
இந்தாங்கம்மா, இந்த மாலையை போட்டு விடுங்க.
டாக்டர் அங்க பாரு, காயத்ரி மகாவை மணவரைக்கு கூட்டிட்டு போயிட்டா. இந்த கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்லு டாக்டர்.
ஆறுமுகம், காயத்ரிக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். காயத்ரி பாவம், எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க.
அம்மா எந்திரிமா. அம்மா, காயத்ரிக்கு கல்யாணம் பண்றாங்க மாமா.
மகா ஏன் இப்படி பண்றாங்க? கண்ணு மூடி கண்ணு முடிச்சு இந்த கல்யாணத்தை பண்ணலாமே, ஏன் இவ்வளவு அவசரப்படுறாங்கன்னு தெரியலையே.
அம்மா, பெரியமாவுக்கு ஏதோ ஆயிடுமோன்னு பயந்துதான் காயத்ரி மணவரையில வந்து உட்கார்ந்திருக்கா. அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லம்மா. அவளை விட்டுருங்கம்மா.
ஏய், இங்க பாரு, அன்னபூர்ணி அக்காக்கு அப்புறம் அடுத்தது இந்த வீட்டுல நான் தான். நான் எடுக்கிறதா முடிவு. நீங்க எல்லாரும் வாய மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும். உனக்கு உங்க அம்மா உசுரோட வேணும்னா நான் சொல்றத கேளு. காயத்ரி எசக்கி கல்யாணம் இப்ப நடந்தே ஆகணும். அப்படி நடக்கலைன்னா உங்க அம்மா உசுரோட இருக்க மாட்டாங்க. உங்க அம்மா போய் சேர்ந்துட்டா உன் தங்கச்சி உசுரோட இருக்க மாட்டா. எல்லாத்தையும் இழந்துட்டு நீ தனி மரமா நிக்க போறியா? அப்படி நிறுத்துனீங்கன்னா இந்த மண்டபத்திலே ரெண்டு உசுறு போயிடும்.
இந்தாங்கம்மா, இந்த மாங்கல்யத்தையும் அச்சதையும் பெரியவா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க.
காயத்ரி.